ஹலோ, இன்னைக்கு என்ன வீடியோ? வேண்டான்னு வீட்டில் ஒரு ஓரமாக இருக்கிற கார்ட்போர்டை வச்சு ரொம்ப அழகான மாட விளக்கு பண்ண போகிறேன். இதுக்கு எனக்கு எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்லாம் தெரியாது. ஏன்னா நானே ஒரு யூகத்தில் இந்த அளவு கரெக்டாக வரும் அப்படின்ட்டு 6 இன்ச் இன்ட்டு 6 இன்ச்சுன்னு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சரி, மாட விளக்குனா என்னன்னு தெரியுமா? தெரியாதவங்க கேட்டுக்கோங்க. வீடு, கோவில், மடம் இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த எண்ணெய் ஊற்றி ஏற்றக்கூடிய இந்த விளக்கு வைக்கிறதுக்கு சுவத்தில் ரெண்டு பக்கமும் ஒரு குழி மாதிரி அமைப்பு இருக்கும். நான் சின்ன வயசில் எங்கள் பாட்டி வீட்டில் பார்த்துருக்கேன். அதில் தான் வெளிச்சத்துக்கெல்லாம் விளக்கேற்றி வைப்பாங்க. அதை அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்துட்டு மாடா குழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, அதை எதுக்குமா இப்போ வீடியோ போட்டிருக்கேன்னு தானே நினைக்கிறீங்க? வேற வழி இல்லைங்க. இன்னைக்கு கைவசம் அப்லோட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ தான் இருந்துச்சு. அதுவும் இப்போ இது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குங்க. நிறைய பேஜில் பார்த்துருக்கேன். அந்த விளக்கு என்னமோ சிம்பிள் தான் இருந்தாலும், ஆனால் அதை வைக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டு வந்துட்டு பிராஸில், வுட்டில், MDF போர்டுலன்னு லேமினேஷன் பண்ணி சூப்பராக பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. சரி, நம்ம ஹேண்ட்மேடாக கார்ட்போர்டில் செய்யலாமே அப்படின்ட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். பட் சீரியஸாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணிக்கோங்க.